கதம்பம் சேனலுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலான்னு சிந்திக்கும் போது கந்த சஷ்டி வருதுங்க. முருகப்பெருமானுடைய பெருமையை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்கலான்னு முடிவெடுத்திருக்கேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் ஒரு நல்ல விஷயங்களை இழக்க நேருன்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். என்னைக்காவது கோயிலுக்கு போகும்போது துவாரபாரகர்களை பார்த்துருக்கீங்களா? அவங்க கைவிரல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? அவங்க கைவிரல் இரண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு விரலை அப்படியே காட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சில துவாரபாரகர்கள் ஒரு விரல் காட்டுற மாதிரி இருக்கும். எதனால் அப்படின்னு சிந்திச்சிருக்கீங்களா? அஞ்சு விரல் காமிச்சோன்னா பரம்பொருள் எங்கும் நிறைஞ்சிருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு விரல் காட்டும் பொழுது என்ன அப்படின்னு பொருள் பார்த்தீங்கன்னா பரம்பொருள் ஒருவர்ன்ற அர்த்தம். அதே அர்த்தம்தான் நம்ம முருகப்பெருமானுடைய பேரில் இருக்குங்க. முருகா அப்படின்ற வார்த்தைக்கு ஒரே பரம்பொருள் அப்படின்றது தாங்க பொருள். அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன் பாருங்க. மு அப்படின்னா முகுந்தன், ரு அப்படின்னு சொன்னா ருத்ரன், கா அப்படின்னு சொன்னா கமலத்தில் அமர்ந்திருக்கும் பிரம்மன் அப்படின்னு பொருளுங்க. மு முகுந்தன் வரும்பொழுது முகுந்தன் மார்பில் இருக்கிற மகாலட்சுமியும் வந்துருவாங்க. ரு ருத்ரன் வரும்போது ருத்ரனோட சரிபாதியான பார்வதியும் வந்துடுறாங்க. கா கமலத்தில் அமர்ந்திருக்கும் பிரம்மன், பிரம்மன் வரும்பொழுது பிரம்மனுடைய நாவல இருக்கிற சரஸ்வதியும் வந்துடுறாங்க. பிரணவத்துடைய இந்த மூன்று பேர், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மூன்று பேர் சேர்ந்தாதான் பரம்பொருள் அப்படின்ற பொருள் இந்த முருகான்ற வார்த்தையில புரியுதுங்க. அதே மாதிரி இந்த ஓம்காரத்தோட வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான். இந்த விநாயக பெருமானுடைய உருவத்தை பார்த்தீங்கன்னா ஓம்ன்ற போல வடிவமாக இருப்பார் அப்படின்னு சொன்னா ஓம்காரத்தோடைய வரி வடிவம் அப்படின்னு சொன்னா அது விநாயக பெருமான். ஒளி வடிவம் அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான், முருகா அப்படின்ற வார்த்தை நீங்கள் பெருமாள் கோயில்லையும் போய் சொல்லலாம், சிவன் கோயில்லையும் போய் சொல்லலாம், பிரம்மனுக்குன்னு ஏதாவது கோயில்கள் இருந்ததுன்னா அங்கேயும் சொல்லலாம், விநாயகர் கோவில்லையும் சொல்லலாம், அம்பாள் சன்னிதானம் முன்னாடியும் சொல்லலாம். இந்த வார்த்தையுடைய பொருள் என்ன அப்படின்னா பரம்பொருள் ஒருவனே அப்படின்ற ஒரு பொருள் தாங்க. அந்த முருகான்ற வார்த்தை சொல்லும்போது பரம்பொருளை அழைக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால இந்த கந்த சஷ்டி அனுதினமும் முருகான்ற வார்த்தையை சொல்லி முருகனுடைய பரம்பொருளான முருகனுடைய பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.